Allah வின் ஒவ்வொரு பெயரும் நமக்காக ஒரு அருளும் சக்தியும் கொண்டது. இன்று நாம் பார்க்கப் போகிறோம் அருள்களை பொழிக்கும் மூன்று சக்தி வாய்ந்த Allah வின் பெயர்கள். ஒன்று, அல் வஹாப், அளவில்லாமல் அருள் புரிபவன். நீங்கள் எதையும் விரும்புகிறீர்களா? வேலை, செல்வம், குழந்தை அல்லது அமைதி? யா வஹாப் என்று அடிக்கடி சொல்லுங்கள். Allah உங்களுக்கு தருவான், நீங்கள் கனவிலும் நினைக்காத அளவில். இரண்டு, அர் ரசாக், உண்மையான வாழ்க்கை தருபவன். உங்கள் ரிஸ்க் குறைந்து விட்டதா என்று நினைக்கிறீர்களா? யா ரசாக் என்று நம்பிக்கையுடன் சொல்லுங்கள். Allah உங்களுக்கு புதிய வழிகளை திறந்து விடுவான். மூன்று, அஷ் ஷாக்குர், நன்றி சொல்லுவோருக்கு பெருமளவு பதிலளிப்பவன். நீங்கள் சிறிய நன்மைகளுக்கும் Allah வுக்கு நன்றி சொன்னால் அவன் உங்களுக்கு பெரிய அருள்களைக் கொடுப்பான். இந்த மூன்று பெயர்களையும் தினமும் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அருள்கள் மழையாகப் பொழியும். ஆமீன்.